இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இறைமகா சபையிலே ஈடு இணையில்லாத இறை இறைவு நிறை நிலை மங்கள மகாராத்திரியாக மலர இருக்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவ பேழை அமர்ந்த அற்புத தலமதிலே இருந்து உங்கள் அனைவரையும் தனித்தனியாக நற்சபையை, பொற்சபையை, பொன்னம்பல மகாசபையை உயர்வாக, உன்னதமாக, உத்தமமாக கொண்டு தன் சிரசிலே அமர்த்தி அழகு வாக்கின்ற அத்துணை மாந்தர்களையும் எல்லை தாண்டி இருக்கின்ற வர முடியாத அற்புதமான அத்தகைய அரும்பெரும் ஆற்றல் சுழல்கின்ற சுழல் மையத்தின் நினைவலைகளோடு நீக்கமற நிறைந்திருக்கின்ற யாவரையும் சிவ சபையிலே இருந்து, சித்த உயர் சபையிலே இருந்து இறை கணங்களின் அனுக்கிரகங்கள் கொடுத்து, ஆசீர்வாதங்கள் கொடுத்து ஆங்காங்கே இருக்கின்ற நற்சபையின் சீடர்கள், தொடர்பாளர்கள், உன்னத நுழை நிலை அறிந்தவர்கள் யாவரும் இத்தகைய பகிர்வினை நல் அழைப்பாக, உயர் அழைப்பாக, சிவ அழைப்பாக, அகத்தி அழைப்பாக, அத்துணை கணங்களின் ஒருங்கிணைந்த அழைப்பாக ஏற்று உயர் சபையிலே வந்து, உன்னத சபையிலே வந்து இறை பேசுகின்ற இறை நூல் அமர்ந்த உயர்மை, உயர்மெய், இறைமை, தாய்மை, வாய்மை, வளமை, செழுமை, செம்மை நிறைந்த அற்புதமான சபைதனிலே அமர்ந்து செழுமை பெற்று, செம்மை பெற்று, வளமை பெற்று, வளர் நிலை பெற்று செல்ல யாவரும் சிவ இரவு திருவிழாவிற்கு, சிவ ராத்திரி திருவிழாவிற்கு, இறை விழாவிற்கு, இறை சுழல் மையத்திற்கு வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இல்லங்கள் தோறும் வந்து இனிய வாசல் படி உள் நுழைந்து இனிய அற்புதமான அத்தகைய இறை நிகழ் அற்புதமான இறை சூழல் கொண்ட உங்கள் இல்லங்களிலே அமர்ந்து விடுக்கும் அழைப்பாக ஏற்று அனைவரும் எந்தவித நிலைகளும் அன்றி, எந்தவித அழைப்பு நிலைகளும் இல்லை என்ற நிலைகளை தூர எறிந்து தூய்மை மனதுடனே அன்பு நிறை, அருள் நிறை, சிவ நிறை, சித்த நிறை சபை நோக்கி வருக யாவரையும் உயர் கரம் கொண்டு, உன்னத இரம் கரம் கொண்டு அற்புதமான மகா சித்த சபையின் மகத்துவமிக்க மகா கரம் கொண்டு சிரம் தாழ்த்தி உண்மையானவர்களை, உயர்வானவர்களை, உத்தமமானவர்களை அவர்கள் என் நிலையில் அமர்ந்திட்ட போதும் இத்தகைய இத்தகைய பிரபஞ்சம் தனிலே கலியுகம் தனிலே அவர்கள் ஏற்ற இறக்க நிலைகள் என மானிடர்கள் கூறுகின்ற அத்தகைய நிலைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து தூய்மையான எண்ணம் கொண்டவர்களை, தூய நிலையிலே சபையை உயர்வாக கொண்டவர்களை யாவரையும் இறையே அழைப்பும் அழைப்பாக ஏற்று அன்னையர்கள் சூழ்ந்து உங்கள் இல்லம் வந்து அழைக்கும் அழைப்பாக ஏற்று அனைவரும் சிவசபைக்கு சித்தமகா சபைக்கு வருக வருக என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமக.